தாமிதிக்கனு தந்ததுக்கு ஓய், தாமிதிக்கனு தந்ததுக்கு டோய். குச்சி நிமிடத்தா, குச்சி நிமிடத்தா, கொச்சி நிமிடத்தா, கொச்சி நிமிடத்தா. அம்மா இவ்வளவு நேரம் களைச்சி வந்திருக்கலாட்டி, ஒரு தண்ணியாவது எடுத்தறீங்காட்டி. குச்சி நிமிடத்தும், குச்சி நிமிடத்தும். இவ்வளவு பேர் பைத்தியம் வாங்கி நின்றுட்டு இருக்கா. அவ ஆடிக்கிட்டே போறா. இதுங்கெல்லாம் என்னத்தை தான் பண்ண காத்திருக்க தெரியல. மாமியார் வீட்டுல போய் நல்லா உதவாங்கதான் தெரியும் போல. மாமியார் வீட்டுல போய் கால் மேல கால் போட்டு உட்காந்து மாமியாரை நாங்க வேலை வாங்குவோம். வேற ஒன்னே இல்ல, ரெண்டு நாள்ல வீட்டுக்கு ஓடி வந்துட வேண்டியதுதான். இப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா. குச்சி நிமிடத்தும், குச்சி நிமிடத்தும். ஏ ஆடுகாளி ஆடிக்கிட்டே போய் தண்ணிக்கு மேல என்னத்தை எடுத்துட்டு வந்திருக்க நீனே? ஐயோ, தண்ணிக்கு பதிலா எண்ணெயில எடுத்துட்டு வந்திருக்கு. எப்படி தண்ணி டேப்ப பிடிக்காம போய் மெனக்கிட்டு எண்ணெயை கோரி ஊத்திட்டு வந்தோம். ஐயோ, அம்மா முறைக்காளே. ஏ ஆடுகாளி ரெண்டு பேருக்கும் ஒரு கூறு கிடையாது. தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா எண்ணெய் எடுத்துட்டு வருவா. என்னத்தை தான் பண்ணுவாள் இல்ல. நாளைக்கு அம்மியை எடுத்தா தலையில போட்டு கொன்றுவாள்னு நினைக்கிறேன். ஏன்டி இப்படி பண்ண? உனக்கு தண்ணிக்கு என்னைக்கு வித்தியாசம் தெரியலையே, பக்கி பயிரில்ல, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை. இது எப்படி மறந்துட்டுனே தெரியல. நீ வேற கூட கொஞ்சம் போட்டு விடாதப்பா. குச்சி நிக்கிற மாத்திர, குச்சி நிக்க மாத்திரம்னு சொல்லிட்டு பாட்டுக்கு ஆடுவோமா நீ தானே கேட்டேன். என்னடி எங்க சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கோமா. ஏட்டி, தோசை சுட்டு வச்சிருக்கேன். அம்மா தேங்காய் பக்கத்துல இருக்கு, எடுத்து திருவி சட்னி அரைச்சி சாப்பிடுங்கன்னு. அம்மா அந்த பக்கத்துல சின்ன பொண்ணு வீடு வரை போயிட்டு வர. குச்சி நீ வேணத்தும் மாட்லாடு மாட்லாடு. ஐயய்யோ, அப்ப இது தண்ணிக்கு பதிலா எண்ணெய் கொண்டு வந்தா, இப்போ சட்னி அரைக்க போறேன்னு தேங்காய்க்கு பதிலாக மாங்காவை போட்டு அரைச்சாலும் அரைப்பா. இவள்கிட்ட போய் நம்ம கவனமா இருக்கணும். சொன்ன மணியே செஞ்சுட்டாளே.